Tiruvannamalai Annamalaiyar கோயிலில் இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்பட உள்ள நிலையில் கிரிவலம் செல்ல பக்தர்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
திருவண்ணாமலை அண்ணாமலை கோவிலில் இன்று மாலை 6 மணி அளவில் மகா தீபம் ஏற்றப்பட இருக்கிறது. முன்னதாக இன்று காலை 4 மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்ட நிலையில இன்று மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நேரில் பார்ப்பதற்கு ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலை கிரிவல பாதையை சுற்றி தொடங்குவதற்காக ஏராளமான பக்தர்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளன்று இந்த மகாதீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்விற்கு ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் இங்கு பக்தர்கள் இங்கு வந்து நேரில் தரிசித்து வருவதற்கான நேரில் வருவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு சுமார் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள்
இந்த ஆண்டு சுமார் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இங்கு வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனையொட்டி சுமார் 15,000க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில பாதுகாப்பு ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை நகர் முழுவதும் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தற்போது ராஜகோபுரத்திற்கு முன்பு இருக்கிறோம். இங்கு வரக்கூடிய பொதுமக்கள் இங்கிருந்து தான் கிரிவல பாதையை சுற்ற தொடங்குவாங்க. இங்கிருந்து கிரிவல பாதை முழுவதும் சுற்றி முடிந்து மீண்டும் தங்களுடைய கிரிவல பாதையை பயணத்தை இங்குதான் நிறைவு செய்வாங்க. இது ஒரு புறம் இருக்கக்கூடிய நிலையில இன்று காலை 10ஆம் நாள் நிகழ்வாக அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு சரியாக 4 மணி அளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இந்த பரணி தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பிறகு கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் அந்த தீபம் ஏற்றப்பட்டு இன்று மாலை சரியாக 6 மணி 1 நிமிடத்தில் அண்ணாமலை கோவிலுடைய அந்த மகா தீப நிகழ்வு என்பது மலை உச்சியில் இருக்கக்கூடிய 2668 அடி உயரக்கூடிய மலை உச்சியில அந்த மகா தீபம் என்பது ஏற்றப்படும். இந்த நிகழ்வை காண்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் காலை முதல் அதிகாலை முதல் வர தொடங்கியிருந்தாங்க. காலை நாம் நம்முடைய 5:30 மணி நேரிலே காண்பித்தோம். ஏராளமான பொதுமக்கள் காலை 5 மணியிலிருந்தே வர தொடங்கிட்டாங்க. சில பொதுமக்கள் நேற்று இரவே வந்து கிரிவல பாதையில தங்கியிருந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. இந்நேரம் செல்ல செல்ல பொதுமக்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக வர தொடங்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 5 முதல் 7 லட்சம் வரை கூடுதலாக பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில அவர்களுக்கான மருத்துவ உபகரண வசதி, அதே போல குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் ஏற்பாடு செய்திருக்கிறது. மற்றொரு புறம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இந்த மகாதீப ஒரு நிகழ்வை வெகு விமர்சையாக எந்தவித அசம்பாவிதமும் இன்றி முடிப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளையும் செய்திருக்கக்கூடிய நிலையில இந்த மகாதீப நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு. நாம் தற்போது இந்த ராஜகோபுரம் இருக்கக்கூடிய முன் பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கிற அந்த உற்சாக முழக்கத்தோடு இங்கிருந்து தங்களுடைய கிரிவல பாதை பயணத்தை தொடங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய மனமுருகி தாங்கள் வேண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். போலீசார் பலத்த கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த இடத்துல அதிக
திருவண்ணாமலை தீப கார்த்திகையொட்டி இன்று பல்வேறு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.